யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக திருவேற்காடு நகர கழகம் சார்பில் ட்ரிபிள் எஸ் குமார் அவர்கள் தலைமையில் கள ஆய்வுக் கூட்டம் வேலப்பஞ்சாவடியில் உள்ள கஜலட்சுமி திருமண மண்டபத்தில் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. அதிமுக திருவேற்காடு நகர இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் ட்ரிபிள் எஸ் நரேஷ்குமார் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் I S Inbadurai அவர்களும், அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி அலெக்சாண்டர் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக இக்கூட்டத்தில் பங்கேற்று ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் திருவேற்காடு முன்னாள் நகரமன்ற தலைவருமான கோலடி டி மகேந்திரன் அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நூம்பல் எஸ் கந்தசாமி அவர்களும், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் டி எஸ் உதயகுமார் அவர்களும், நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஏ ஆர் வனராஜ் அவர்களும், நகர கழக பொருளாளர் வி சம்பத் அவர்களும், நகர கழக துணை செயலாளர் டி எஸ் எஸ் சிவா அவர்களும், ஆவடி தொகுதி முன்னாள் துணை செயலாளர் டி எஸ் ராஜா அவர்களும், மாவட்ட பிரதிநிதி பிரபுராஜன் அவர்களும், மாவட்ட பிரதிநிதி ஜே குமார் அவர்களும், நகர அம்மா பேரவை செயலாளர் டி இ திருமலை ராஜா அவர்களும், நகர இளைஞரணி செயலாளர் நூம்பல் கே சண்முகம் அவர்களும், நகர மாணவரணி துணை செயலாளர் நூம்பல் என் பி வி விமல்ராஜ் அவர்களும், திருவேற்காடு வட்டக்கழக செயலாளர்கள் ஒன்றாவது வார்டு கௌதம், இரண்டாவது வார்டு எம் பாரத், மூணாவது வார்டு சங்கர், நாலாவது வார்டு டி ஞானமுத்து, ஐந்தாவது வார்டு மணிவண்ணன், ஆறாவது வார்டு ஏ ஜே சந்தோஷம், ஏழாவது வார்டு எம் ராஜன், எட்டாவது வார்டு சேகர், ஒன்பதாவது வார்டு யோகானந்தம், பத்தாவது வார்டு ஆர் வேலு, பன்னெண்டாவது வார்டு பாஸ்கர், பதினாலாவது வார்டு டி டி மாரியப்பன், பதினைந்தாவது ward M K R Arunkumar, பதினேழாவது வார்டு வை சுப்பிரமணி, பதினெட்டாவது வார்டு பி சுந்தரராஜ் உள்ளிட்ட பலர் மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
விஷ்ணு துணை செயலாளர், பொருளாளர் முகமது சையத் ரியாஸ் கான், துணை செயலாளர் தீபா, துணை செயலாளர் மணிகண்டன், ஆர் மணிகண்டன்.
நிலவர பணியில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரிய பாயமார்கு, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்புறம் பார்மசி மேல்தளத்தில்.